நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
உறுதிமொழி. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடிய உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்பொழுதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் பேணி காக்கின்ற பொறுப்புடன் செயல்படுவேன்.
தனி மனிதராக செயல்படுவேன்.
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில்
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும்
பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக
மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன்.
கடமையாற்றுவேன்.
ஓகேவா?
என் பேர் ஷீலா. நான் தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட செயற்குழுவில் இருக்கிறேன். நான் என்னோட மாவட்ட செயலாளருடைய பேர் வந்து திரு சிவா அவர்கள். நான் வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தில் வந்து மாவட்ட செயலாளர் உறுப்பினராக நான் சேர்ந்த பிறகு இந்த தொழிற்கல்வி வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதை வந்துட்டு போன மாதம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இதை ஓப்பன் பண்ணி வச்சது வந்துட்டு கழக செயலாளர் திரு ஆனந்த் அண்ணா அவர்கள் தான் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க. நான் வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வருஷமாக இதில் வந்து நான் வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வந்துட்டு 4000 ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்குமே நான் ட்ரைனிங் கொடுத்து வெளியில் அனுப்பியிருக்கிறேன். என்னுடைய முழு நோக்கம், கழகத்தோட முழு நோக்கம் என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்துட்டு முன்னேற்றி கொடுக்கணுன்றத அந்த ஒரே ஒரு கான்செப்ட் தான் எங்களுடைய கான்செப்ட். அதனால தான் வந்துட்டு இப்போ இதை வந்து நான் வந்து ஃப்ரீ கோர்ஸாக எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ ட்ரைனிங் கொடுத்து, காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே நான் ஃப்ரீயாக கொடுத்து, இவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்கவுங்க லேடிஸ் வந்து யாருமே நம்பி இல்லாமல் அவங்க தானாக அவங்க செயல்பட்டு அவங்களுக்குன்னு ஒரு இன்கம் வரணுன்றதுக்காக நான் வந்து இதை வந்து செய்கிறேன். இது வந்துட்டு எங்களோட தளபதியோடைய ஆசையோட இன்னைக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி இங்கே கிட்டத்தட்ட ஒரு 15 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் இன்னிலேருந்து ட்ரைனிங் வந்து ஆரம்பிக்கிறேன். கேக் மேக்கிங் வருது, சாரி ப்ரீ ப்ளீட்டிங் கோர்ஸ் அது வருது, ஆரி ஒர்க் வருது, சோப் மேக்கிங் வருது. இது எல்லாமே லேடிஸ் சம்மந்தப்பட்டது. அவங்கவுங்களுக்கு எது எது விருப்பமோ அதுக்கு தேவையான மெட்டீரியலையும் கொடுத்து நாங்கள் அந்த ட்ரைனிங் கொடுத்து சர்டிஃபிகேட்ஸும் கொடுத்து நாங்கள் இவங்களுக்கு வெளியில் அனுப்புகிறோம். இவங்க வந்து ஒரு கோர்ஸை முடித்த பிறகு இவங்களுக்கு வந்துட்டு MSME registration அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் கவர்மெண்ட்லேருந்து என்ன லோன் அவங்களுக்கு வந்து வாங்கி தர முடியுமோ, அவங்க சுயமாக இதை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ எல்லா உதவிகளுமே நாங்கள் வந்து கழகத்து மூலியமா நான் வந்து செய்வோம். 3 hours class, 10 days class, beautician course. இது வந்து பேசிக் கோர்ஸ் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒன்ஸ் எங்கள் பேசிக் கோர்ஸ் எல்லாருமே முடிச்சிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போதைக்கு பேசிக் கோர்ஸ் தான் நான் எடுக்கிறேன். எடுத்தாதான் அவங்களுக்கு ஃபேஸ்க்கு வந்து சூட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நீண்ட ஓவர் முகம், ஃபேஸ் ரொம்ப நீட்டாக வந்து ரொம்பவும் தூக்கக்கூடாது. தூக்கணும்னா இன்னும் நீட்டாக தெரியும் அவங்களோட ஃபேஸ். அதுக்கப்புறம் நீண்ட நெத்தி, ஃபோர்ஹெட் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். பெருசாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி. அகன்ற மூக்கு, நோஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும். பெருசாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதே போல் நீல மூக்கு, நீல மூக்குக்கு இந்த மாதிரி தான் ஐப்ரோஸை எடுக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து வரைஞ்சு எல்லாருமே இப்படி பிடிக்கணும். அப்படியே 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 எல்லாம் நீட்டாக எடுத்துக்கோங்க. கை உள்ள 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 கை உள்ள உள்ளுக்கு.
இந்த பக்கம்
த்ரெட்டு இந்த கையில இருக்கு.
1 2 3 4 5 6 7.
பார்த்துட்டீங்களா? 7 வந்துருச்சு எல்லாருக்கும்.
அப்படி சுத்தக்கூடாது.
பிடிச்சிருக்கிறது இப்போ நான் பிடிச்சிருக்கிறது டீ மாதிரி இருக்கா? உங்களுக்கு டீ மாதிரி இருக்கா? உங்களுக்கு வை மாதிரி இருக்கா? இந்த இடம் லூஸ் ஆகுது, இந்த இடம் லூஸ் ஆகுது, இந்த இடம் கிட்டக்க புடி, அந்த இடம் கிட்டக்க புடி, கிட்டக்க புடி. இப்படி இல்லை, கையில் அப்படி நல்லா பிடிச்சிக்கோ. பிடிச்சி இந்த ஃபிங்கர், தம் ஃபிங்கர் அது மேலே வைங்க.
இப்படி.
தம் ஃபிங்கர், தம் ஃபிங்கர் அது நல்லா டைட்டாக உள்ள பிடிச்சிக்கோங்க, ஹோல்ட் பண்ணிக்கோங்க.
இந்த ரெண்டு
தம் ஃபிங்கர் மேலே வைங்க. அதை நீட்டாக வைங்க, அப்படி ஸ்ட்ரைட்டாக டீ மாதிரி இருக்கணும், டீ மாதிரி வைங்க.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
வருதா இல்லையா?
இவ பண்ணல.
டைனா அவங்க கிட்ட போ.
இதுல வந்து இது சுத்து அந்த லாஸ்ட் அது
டைனா அந்த லாஸ்ட்டாக போ. இங்கேருந்து இங்கே
நல்லா டைட்டா பிடிச்சிக்கணும்.
ஆஹா
நீங்க இந்த கையில பிடிச்சிக்கணும். இந்த கையை வந்து இதுக்கு மேல இப்படி விடுங்க.
ட்ரெஸ்ஸை வைங்க, வைங்க.
இந்த ரெண்டு கை.
டைட்டாக பிடிங்க, டைட்டாக பிடிச்சிக்கிங்க. கீழே எப்படி எடுத்துருவாங்க?
அவ்வளோதான். அந்த நாலு சுத்து சுத்து. அவன் பரவாயில்ல, சுத்து. இந்த பாரு, இந்த கை, இந்த கை, இந்த கை.
கால் மேலே கால் போட்டு எடுங்க. உங்கள்
வரலையா?
ட்ரெஸ்ஸில் பதியணும். போடு போடு, கால் மேலே கால் போடுங்க.
போடுங்க. கால் மேல கால் போட்டு கொஞ்சம் முன்னாடி வா, முன்னாடி வா.
கொஞ்சம் ஃப்ரண்ட்டுக்கு இலக்கியா.
பாரு.
இந்த கையை விரிக்கிறேன், தலையை மேலே வைக்கிறேன்.
ஃபிங்கர்ஸ் இந்த கை இப்படி இப்படி வச்சு நல்லா இதை சரியா?
வருதா? வருதா? சொல்லுங்க.
என் பேர் இலக்கியா. நான் முல்லை நகர்லேருந்து வரேன். எனக்கு வந்து பியூட்டிஷியன் கற்றுக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை இருந்துச்சு. ஆனால் எங்கேயுமே ஃப்ரீ கோர்சஸ் வந்து சொல்லித் தரல. நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஷீலா மேடம் வந்து கற்றுத்தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்ததுனால, ஃப்ரீயாக சொல்லித் தரதுனால நான் வந்து ஜாயிண்ட் ஆகியிருக்கேன். அவங்க ஃப்ரீயாக சொல்லித் தரதும் இல்லாமல் எங்களுக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுத்து, அவங்க சுயமாக வந்து சொல்லிக் கொடுத்து எங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தராங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து தளபதி மூலயமா எங்களுக்கு வர்றதுனால ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறோம் நாங்கள்.
நேம் வந்து வரலட்சுமி. நான் பெரியபாளையம்லேருந்து வரேன். நான் இப்போ வந்து ஸ்டடீஸ் முடிச்சு ஒரு ஃப்ரீ டைமில் இருக்கேன். அதுவும் இல்லாமல் எனக்கு பியூட்டிஷியன் கோர்ஸ்ன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டான கோர்ஸு. நான் ஸ்டடீஸில் போகணும் அப்படின்னும் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து பியூட்டிஷியன் கோர்ஸும் கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி, மேம் வந்து ஃப்ரீ கோர்ஸ் சொல்லி தரேன், 10 டேஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து ஃப்ரீ டைம்லேயும் பியூட்டிஷியன் வந்து ஒன் சைடாக கற்றுக்கிட்டு ஸ்டடீஸ்லேயும் நல்லா பெஸ்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ மேம் வந்து 10 டேஸில் எக்யூப்மெண்ட்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. Thank you.
இருந்து வரேன். இங்கே ஃப்ரீ கோர்ஸ் இருக்குது, 10 days beautician course தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து தான் பார்த்தோம், எல்லாமே சொல்லி தராங்க. சரி, பேசிக் தான் சொல்லி தருவாங்கன்னு நினச்சோம், ஆனால் எல்லாமே சொல்லி தராங்க. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஷீலா மேம்க்கு ரொம்ப thanks.
பேர் அகல்யா. நான் முல்லை நகர்லேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக பியூட்டிஷியன் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. ஷீலா மேம் வந்து ஃப்ரீயாக பியூட்டிஷியன் கிளாஸ் சொல்லித்தரேன்னு சொன்னாங்க. அதனால் வந்திருக்கோம். நல்லா தான் சொல்லித்தராங்க. இது ஃப்ரீயாக சர்டிஃபிகேட்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் 10 டேஸ் கோர்ஸாக அதனால் வந்திருக்கோம். லீவில் இருக்குன்றதுனால வந்திருக்கோம். இதனால் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஜெயவிகா. நான் வந்து முல்லை நகர்லேருந்து வரேன். எனக்கு வந்து பியூட்டிஷியன் வந்து கற்றுக்கணுன்ட்டு வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசை. ஆனால் வந்து எந்த இடத்துல கேட்டாலும் ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ இங்கே ஷீலா மேம் தான் வந்து ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கறதுனால நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து எனக்கு இந்த லீவை வந்து நான் வேஸ்ட் பண்ணாமல் இங்கே வந்தது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கற்றுக்கணும்னு ஆசை. 10th இப்போது 11th லீவில் இருக்கிறதுனால பியூட்டிஷியன் கற்றுக்கணும், யூஸ்ஃபுல்லாக லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு கற்றுக்க வந்திருக்கேன். Thank you.